Welcome to our channel. So பஞ்சம் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர விஷயம் என்ன? ஸோ எனக்கு ஞாபகத்துக்கு வர விஷயம் பஞ்சம் அப்படின்னா ஆப்பிரிக்க ஏழை நாடுகள். ஸோ நம்ம ஊரில் இல்லாத பஞ்சமா, அதை பற்றி திங்க் பண்ணாமல் நீ எதுக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஊர்கள்லேயும் பஞ்சம் இருக்குது. ஸோ அப்படி பஞ்சம் இருக்கும் பொழுது உதவுறதுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் வருவாங்க. ஸோ அப்படி பஞ்சத்துக்கு உதவ முடியாமலும் யாரும் உதவாத ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அதுதான் Somalia. Somalia ஏழை நாடு தான் எல்லாருக்கும் தெரியும். பட் உண்மையிலே கேட்டிங்கன்னா சோமாலியான்றது ஏழை நாடே கிடையாது. ஒரு காலத்தில் அது ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடாக தான் இருந்துச்சு. நமக்கு 1947 சுதந்திரம் கொடுத்த பிரிட்டிஷு சோமாலியாவுக்கு 1960கள் தான் சுதந்திரம் கொடுக்குறான். ஸோ 60க்கு அப்புறம் தான் இந்த Somalia அப்படின்றது ஒரு குடியரசு நாடாகவே ஆகுது. அதன் பின்னாடி 1969 அந்த நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஒரு புரட்சி பண்ணுறாங்க. ஸோ அதனால அந்த நாடு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு நாடுலேருந்து ஸோ மக்களாட்சி கலைக்கப்பட்டு அதிபர் ஆட்சி முறைக்கு வருது. ஸோ 1969க்கு அப்புறம் மக்களோட தேவை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஆட்சி பண்ணுறாங்க. மக்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது. ஸோ இங்கே தான் பிரச்சனையாக ஆரம்பிக்குது. ஸோ சோமாலியாவோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அண்டை நாடான எத்தியோப்பியா கூட தான் பிரச்சனை. ஸோ அங்கே ஒகடன் அப்படிங்கக்கூடிய ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தை கைப்பற்றியாகணும் அப்படின்னு இந்த Somalia government என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நாட்டினுடைய முன்னறிவிப்பையும் அறிவுரையும் பெறாமல் நேரடியாக எத்தியோப்பியா கூட போருக்கு போகிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம சோமாலியாவுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் எத்தியோப்பியாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களம் இறங்குறாங்க. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா Somalia அந்த போரில் தோற்று போயிடுறாங்க. ஸோ சோமாலியாவோட தலையெழுத்தே இங்கே தான் மாற ஆரம்பிக்குது. Somalia போர் பண்ணுறதுக்கு முன்னால் மற்ற உலக நாடுகளுடைய அப்ரூவலோ இல்லை ஐநாவுடைய ஒப்புதலோ பெறாமல் நேரடியாக போரில் இறங்குனதுனால மற்ற உலக நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சோமாலியாவை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா அவங்களுக்கு பொருளாதார தடையை விதிச்சுது. இதனால் உள்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு மதிப்பு இல்லாமல் Somalia கொஞ்சம் கொஞ்சமாக வறுமைக்குள்ளே முழுக ஆரம்பிச்சுது. சோமாலியோட முக்கிய வருமானமே ரெண்டே விஷயம்தான். ஒன்று விவசாயம், இன்னொன்று மீன்பிடி தொழில். ஸோ விவசாயம் தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா சோமாலியாவோட கடல் எல்லை பகுதிகளை ஆசிய ஐரோப்பிய கப்பல்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை தட்டி கேட்கறதுக்குமே வந்து சோமாலியாவில் நிலையான ஒரு அரசாங்கம் இல்லை. ஸோ இந்த ஆக்கிரமிப்புகளால் சோமாலியாங்கிறது மிகப்பெரிய பஞ்சத்துக்கு ஆளாச்சு. ஸோ இதனால் சோமாலிய கடல் மீனவர்கள் கடற்கொள்ளையர்களாக மாற ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கே வரக்கூடிய பன்னாட்டு கப்பல்களை கடத்தி அது மூலயமா பணம் பறிக்க ஆரம்பித்தாங்க. பணம் கொடுத்தா விட்டுருவாங்க அப்படின்னு நீங்கள் தப்பு கணக்கு போடக்கூடாது. ஸோ கடத்தினத்துக்கு பின்னாடி கப்பலுடைய ஓனர்கிட்ட அவங்க பேரம் பேசும்போது அதற்கான பேர நாட்கள் அப்படின்றது ஒரு நாளும் இருக்கலாம், ஒரு வருஷம் ஆகலாம். அந்த ஒரு வருஷ காலம் வரைக்கும் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய மாலுமிகளையும் பயணிகளையும் அவங்க பிணை கைதிகளாக தான் வச்சுருப்பாங்க. அப்படி பல பேர் பிணை கைதிகளாக இருந்து இறந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அதுவும் வருஷக்கணக்காக.
தற்பொழுதைய காலகட்டத்தில் கடற்கொள்ளையர்கள் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா பெரும்பான்மையான கடற்கொள்ளையர்களை இராணுவம் சுட்டு வீழ்த்திட்டாங்க. பட் 2004க்கு அப்புறம் இதை விட மோசமான உள்நாட்டு போர்கள் உருவாக ஆரம்பிச்சுது. ஸோ அதையும் ஏன்னு பார்த்துடலாம். 2004ஆம் வருஷம் சுனாமி வந்தபோது Somalia கடற்கரையில் விதவிதமான கண்டெய்னர்கள் மற்றும் பேரல்கள் கரை ஒதுங்குனுச்சு. ஸோ அந்த கண்டெய்னர்களில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அணுக்கழிவுகள். ஸோ இப்படி கரை ஒதுங்கின அணுக்கழிவுகளை பார்த்து உலக நாடுகளுக்கு ஒரே பேரதிர்ச்சி. ஸோ இது செஞ்சது யாரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வேறு யாரும் கிடையாது, ஐரோப்பிய நாடுகள் தான். இதை அந்த நாட்டு அரசாங்கம் தட்டி கேட்குமான்னு கேட்டிங்கன்னா தட்டி கேட்க முடியாது. ஏன்னா அந்த நாட்டில் நிலையான அரசாங்கம் அப்படின்றது ஒன்று கிடையாது. ஸோ இதன் காரணமாக தான் சோமாலியாவில் 2004க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அல் ஷபாப்பு, அல் கொய்தா, ISIS மாதிரியான தீவிரவாத அமைப்புகள் பெருக ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தற்கொலை படையாக மாறி மக்கள்களையும் மற்ற அரசு நிறுவனங்களையும் குறி வச்சு தாக்குனாங்க. இதனால் ஒரு சோமாலியாவோட ஒரு சராசரி ஆணுடைய வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா சும்மா 50க்குள்ளேயே அவங்க இறந்து போயிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஏதோ ஒரு விதமாக இறந்து போவாங்க. அதாவது ஒன்று துப்பாக்கி சூட்டில் இறந்து போவாங்க, இல்லை கொட்டப்பட்ட அணுக்கழிவுகளால் ஏற்படக்கூடிய புற்றுநோயிலான இறந்து போவாங்க, இல்லை அவருடைய உடல் உபாதைகளால் 50 வயதுக்குள்ளேயே சோமாலியாவோட ஆண்கள் இறந்து போயிடுவாங்க. ஸோ இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நிலைமை அப்படின்றது சோமாலியாவில் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கே தவிர குறையலை. இந்த ஒரு நிலைக்கு காரணம் சோமாலியாவோட மக்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா சோமாலியாவோட அரசாங்கம் தான் இந்த நிலைக்கு காரணம். ஸோ ஒரு நல்ல அரசாங்கம் அமையலை அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு செல்வ செழிப்புமிக்க நாடும் பாலைவனமாயிடும் அப்படின்றதுக்கு சோமாலியாவே ஒரு முன்னுதாரணம்.